Salem online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம்முடைய கருத்தரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்த சிவகங்கை மாவட்டம் ஜோதிடர் சாத்தையா அவர்கள் இன்று மதிய உணவிற்காக அன்னதானத்திற்காக ரூபாய் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். திருவாளர் சாத்தையா அவர்களுடைய அன்பு குடும்பமும் அவர்களும் பூரண உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ நவ கிரகங்களும் குருமகான் அருளாசியும் எப்பொழுதும் அவருக்கு உறுதுணையாக இருக்கட்டும் என்று சொல்லி இறைநிலையில் மனநிலையை நிறுத்தி வாழ்த்தி மகிழ்கிறது சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். அதே போல இன்றைய நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூரிலிருந்து வருகை புரிந்த சாமிஜி ஜோதிட நிலையத்தினுடைய ஜோதிடர் மகாலிங்கம் ஐயா அவர்கள் இந்த மதிய உணவுக்காக ரூபாய் ஆயிரம் ரூபாய் நன்கொடை வழங்கி இருக்கிறார்கள். திருவாளர் ஜோதிடர் மகாலிங்கம் ஐயா அவர்களும் அவருடைய அன்பு குடும்பமும் பூரண உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று முத்துமலை முருகன் திருவடியில் மனநிலையை நிறுத்தி வாழ்த்தி மகிழ்கிறது சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி. நன்றி நேயர் பெருமக்களே. இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில நம்மளுடைய ஜோதிட சங்கத்தினுடைய தலைவர் அஸ்ட்ரோ சந்திரகுமார் ஐயா அவங்க வந்திருக்காங்க. ஐயா, எதை பத்தி பேச போறீங்க?
இன்னைக்கு சகாதேவனும் ஜோதிடம்.
பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நம்மளாம் ஜோதிடத்தை பத்தி பேசுவோம். ஐயா வந்து இந்த ஜோதிடத்தினுடைய மூலம் யாரு? இந்த உலகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கோலம், சீலம், நாளம், மூலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜோதிடத்தினுடைய ஒரு மூலத்துக்கே போறார். யார் ஜோதிடத்தினுடைய பெரிய குரு அப்படின்னு பார்த்தா சகாதேவன். சகாதேவனுக்கு மிஞ்சிய சாஸ்திரம் இல்லை என்று ஜோதிட பெருமக்கள் சொல்வார்கள். இப்ப அவரை ஜோதிடத்தோட இணைத்து ஜோதிடமும் மகாபாரதமும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுல சகாதேவனை கொண்டு வந்து நமக்கு முன்னால கண் முன்னால் நிறுத்துறாரு. ஐயாவுக்கு நன்றி பாராட்டி வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய எட்டாவது மாத கருத்தரங்க நிகழ்ச்சி இன்று. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நமது சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் விஜயனையா அவர்களுக்கும், சங்கத்தினுடைய செயலாளர் பேராசிரியர் மு துரைசாமி ஐயா அவர்களுக்கும், மற்றும் ஜோதிட கலைவாணி கோமதி மகேஷ்குமார் அம்மா அவர்களுக்கும், பூட்டை ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும், சின்ன சேலம் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும், தலைவாசல் தங்கராச ஐயா அவர்களுக்கும், கோவையிலிருந்து வருகை புரிந்துள்ள மகாலிங்கம் ஐயா அவர்களுக்கும், சிவகங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய சாத்தையா அவர்களுக்கும், அயோத்தியப்பட்டினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கடவுள் ஐயா அவர்களுக்கும், ஓமலூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் வேப்பிலப்பட்டியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும், சிங்கிபுரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி என்னுடைய சிற்றுரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு ஜோதிடமும் சகாதேவனும் அப்படிங்கிறது தான். பொதுவா ஜோதிடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் அப்படிங்கிறது சகாதேவனுக்கு தான் பொருந்தும். ஏன்னா ஆரம்ப காலத்துல ஜோதிட சாஸ்திரத்துல வல்லவனா விளங்குனவர் சகாதேவன் தான். அதனால யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஜோதிடத்துறையில வந்து ஒரு சிறப்பான ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அவர் பெரிய சகாதேவனா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு என்னன்னா ஜோதிடத்துறையில வந்து நல்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு பெரியவர் சகாதேவன் அப்படிங்கிறவர். இவர் வந்து பஞ்ச பாண்டவர்களில் ஒருவர். அதாவது மகாபாரத கதை நடந்த சம்பவம் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால நடந்தது. மகாபாரத சம்பவம் நடந்ததுங்க. பாண்டு மகாராஜா அப்படிங்கிறவரு ஒரு இருந்தார். அந்த பஞ்ச பாண்டவர்களுடைய அஞ்சு பேருக்கும் தந்தை பாண்டு பாண்டு தான். அவருடைய மனைவி குந்தி, மாத்திரி அப்படின்னு அவங்களுக்கு ரெண்டு மனைவி. இந்த இந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சகாதேவனை பத்தி சிந்திக்கும் போது, ஏன்னா ஒவ்வொரு ஜோதிடருமே நம்ம சகாதேவரை பத்தின ஒரு அடிப்படை அறிவு நமக்கு வேணும். ஏன்னா நாம ஒரு ஜோதிடரா இருக்கோம் அப்படின்னா அந்த ஜோதிடத்துறையில ஒரு வல்லவனா ஆரம்ப காலத்துல விளங்குனவர் எந்த மாதிரி வல்லமைகள்லாம் பெற்று இருந்தார் அப்படிங்கும் போதுதான் நம்மளையே நமக்கு அடையாளம் தெரியும். அதனால இந்த தலைப்பு நான் எடுத்துக்கணும்னு நான் நினைச்சேன். அதுல வந்து இதுல பாண்டுவுக்கு வந்து ரெண்டு மனைவிகள், குந்தி, மாத்திரி அப்படின்னு ரெண்டு மனைவிகள். ஆனா அந்த பாண்டுவுக்கு வந்து ஆரம்ப காலத்துல ஒரு முனிவர்கிட்ட ஒரு சாபம் வாங்கிடுறாரு. அந்த சாபத்தின் காரணமா அவர் ஒரு பெண்ணோட ஒண்ணு சேர்ந்தார்னா, தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாருன்னா உடனே மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு ஒரு சாபத்துக்குள்ளாயிடுறார். அதனால அவர் வந்து மனைவியே தீண்ட முடியாம ஒரு நிர்பந்தத்துல இருக்கார். ஏன்னா மனைவியை தொட்டாருன்னா உடனே அவர் மரணிச்சிருவார். அப்படிங்கிறனால ஒரு உயிர் பயத்தின் காரணமா அவர் ஆண் பொண்ணு சேராமலே இருக்காங்க. ஆனா அவருக்கு ரெண்டு மனைவிகள், ரெண்டு மனைவி கூடமே அவர் வந்து சேர முடியல. அப்ப வந்து அந்த அரசனுடைய வாரிசு இல்லைன்னா அந்த அரசனுடைய வாழ்க்கையில வந்து அடுத்த பிரஜையை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கும். அப்ப இது ஒரு கவலையாவே இருக்கும் அந்த பாண்டுவுக்கு. இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறதுன்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருடைய ம முதல் மனைவி குந்தி தேவி சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த குந்தி தேவியினுடைய அரண்மனைக்கு துர்வாச முனிவர் வந்திருப்பார்.
அந்த துர்வாச முனிவர் தவம் செய்யும் போது தனக்கு கூட இருந்து பணிவிடை செய்வதற்காக அரண்மனையில ஒரு யாரோ ஒருத்தர் நியமிக்கணும்னு கேட்டுக்கும் போது குந்தி தேவி மனமும் வந்து நான் வந்து உங்களுக்கு பணிவிடை செய்யறேன்னு முன் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து அந்த துர்வாச முனிவருடைய ஆசிரமத்துல அவங்களுக்கு கூட இருந்து பணிவிடை செஞ்சிருப்பாங்க. அந்த பணிவிடை வந்து அவருக்கு துர்வாச முனிவருக்கு திருப்திகரமா இருந்ததுனால அவர் வந்து குந்தி தேவிக்கு அந்த சிறுமிக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. நீ எந்த ஒரு தேவதையை வந்து வணங்கி கூப்பிட்டாலும் அந்த தேவதைகள் உனக்கு வருவாங்க. அந்த தேவதையுடைய அருளாசியின் மூலியமா நீ எந்த வரம் கேட்டினாலும் அவங்க உனக்கு தருவாங்க. எந்த தேவர்களும் நீ எந்த தேவர்களையும் நீ வர வைக்க முடியும், எந்த வரத்தையும் நீ அடைய முடியுங்கிற வரத்தை வந்து குந்தி தேவிக்கு துர்வாச முனிவர் கொடுத்திருப்பாரு. அப்ப இந்த விஷயத்தை வந்து குந்தி தேவியை சொல்றாங்க, நான் எந்த தேவர்களையும் வர வைக்க முடியும், எந்த வரத்தையும் பெற முடியுங்கிற வரம் என்கிட்ட இருக்குது, இதன் மூலியமா நம்ம வந்து அந்த புத்திர பாக்கியத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அது பாண்டுவுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமா இருக்கும். சரி, அந்த விதத்திலேயாவது நம்மளுக்கு வந்து ஒரு வாரிசு அமையட்டும் அப்படின்னு அவரு நினைப்பார். எப்படின்னா இப்போ பாண்டுவனுடைய மனைவி குந்தி பெத்தெடுக்கிற குழந்தைகள் வந்து அது பாண்டுவனுடைய வாரிசுன்னு தான் அர்த்தம். அது எந்த தேவருடைய அருளாசினால அமைஞ்சாலும் அது சிறப்பு அப்படிங்கிறதுனால அது ஆஹ் சரின்னு ஒத்துக்குவாரு. அந்த ஆஹ் ஒத்துழைப்புனால குந்தி தேவியார் வந்து தேவர்களை வணங்கி மூன்று பிள்ளைகளை பெத்தெடுக்கிறாங்க. முதல் குழந்தை வந்து தர்மன், ரெண்டாவது குழந்தை பீமன், மூணாவது குழந்தை அர்ஜுனன். இந்த மூன்று குழந்தையுமே குந்தி தேவியார் பெற்றெடுத்துடுறாங்க. இதை பார்த்த பின்னால மாத்ரி தேவிக்கும் நம்மளும் குழந்தை பாக்கியத்தை அடைஞ்சா பரவாயில்ல அப்படின்னு தன் கணவன்கிட்ட கேட்பாங்க. அப்ப வந்து பாண்டு வந்து குந்தி தேவி கிட்ட இப்படி மாத்திரிக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கலான்னு சொல்லி சொல்லும் போது, ஆனா அந்த வரத்தை பெற்றது வந்து குந்தி தான். ஆனாலும் தன்னுடைய அந்த தங்கை அவளும் புத்திர பாக்கியத்தை அடையணும் அப்படின்ட்டு துர்வாச முனிவர்கிட்ட இருந்து வாங்கின அந்த வரம், அந்த மந்திரத்தை வந்து மாத்திரிக்கும் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. மாத்திரிக்கு சொல்லி கொடுத்த பின்னால அதே மந்திரத்தை மாதிரியும் உபாசனை பண்ணி அவங்க வந்து அஸ்வினி தேவர்களை கூப்பிடுறாங்க. ஏன்னா மாத்திரிக்கு வந்து அஸ்வினி தேவர்கள் மேல ரொம்ப ஒரு பற்று. அதனால அந்த அஸ்வினி தேவர்களை கூப்பிட்டு இப்படி எனக்கு புத்திர பாக்கியம் வேணும்னு அந்த வரத்தை கேட்கும்போது அஸ்வினி தேவர்களுடைய ஆசீர்வாதத்தால ரெண்டு பிள்ளைகள் ரெட்டை பிள்ளைகளா பிறப்பாங்க. அவங்க தான் நகுலன் சகாதேவன் அப்படிங்கிறவங்க. அதுல இந்த சகாதேவன் வந்து சாஸ்திரங்கள்ல ரொம்ப ஈடுபாடு உள்ளவனா இருப்பாரு. அது இயற்கையாவே அது மாதிரி அமையறதான். இதுல என்னன்னா அஸ்வினி தேவர்களுடைய ஆசீர்வாதத்துல பிறந்ததுனால அஸ்வினி தேவர்கள் வந்து சாஸ்திரங்களுக்கெல்லாம் அதிபதி. அவர்களுடைய ஆசையிலேயே இந்த நகுல சகாதேவன் பிறந்திருந்தோம். அதுல சகாதேவனுக்கு தான் சாஸ்திரத்துல அதிக ஈடுபாடு இருந்துச்சு. அப்போ வந்து இந்த சின்ன வயசுலயே சகாதேவன் வந்து சாஸ்திரங்களை கற்கிறதுலையும் அந்த அதுல நிபுணத்துவம் அடையிறதுலயுமே ரொம்ப ஈடுபாடா அதுக்குண்டான படிப்பு முயற்சி எல்லாம் எடுத்துக்குவாரு. அதே போல தேவர்களுக்கே குருவா இருக்கக்கூடியவர் பிரகஸ்பதி. அந்த பிரகஸ்பதியை அவர் வழிபாடு செய்து பிரகஸ்பதிகள் மூலியமா சகல சாஸ்திரங்களும் கட்டுக்கிறார். எல்லா விதமான நடனம், நாட்டியம், சமையல் கலை, ஓவியக்கலை அப்படின்னு அறுபத்தி நாலு கலைகளையும் அதுல ஜோதிடமும் இருக்கு. இது இந்த எல்லா சகல சாஸ்திரமுமே சகாதேவன் கத்துக்கிறார். அப்படிங்கும்போது எல்லா கலையும் கற்றவரா சகாதேவன் இருக்காரு. அதற்கு மேல என்ன பண்றாருன்னா, சகாதேவன் அப்படிங்கிற பேருக்கு என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னா, எப்போதுமே தெய்வத்தினுடைய துணையை பெற்றவன் அப்படின்னு அர்த்தம். சக அப்படின்னாவே நட்புன்னு அர்த்தம். தேவன் அப்படின்னா தேவர்களை, தெய்வத்தையே நட்பா கொண்டிருக்கக்கூடியவனா சகாதேவன் அப்படிங்கிற பேருக்கு ஒரு அர்த்தம். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நிறைய ஜோதிடத்துறையெல்லாம் படிச்சு நிறைய சாஸ்திரங்களை பற்றி எல்லா கலைகளையும் வல்லவனா இருக்காரு. போர்க்கலை, தேர்படை எல்லாத்துலயுமே நல்லா திறமைசாலியா இருக்காரு. தான் முக்காலம் அறிஞ்சதுன்னு எந்த ஒரு மானிடர்கிட்டையும் அவர் சொல்லலை. ஆனா அவருக்கு தெரியும் சகாதேவனுக்கு நடக்க போறது என்ன, நடந்தது என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுதான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. இது வந்து ஒரு தேவ ரகசியமா இருக்குது. அதற்கு மேல வந்து சகாதேவனுடைய கடைசி காலத்துல எல்லாரும் இமயமலை நோக்கி பயணிக்கும் போது பஞ்சபாண்டுகள் ஒவ்வொருத்தரா விழுந்துகிட்டு வருவாங்க. அப்படி வந்து சகாதேவனும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல போய் விழுந்துருவான். விழுந்து அப்ப மரணம் அடைவான். தர்மம் தான் கடைசியா வருவாரு. ஏன் சகாதேவன் விழுந்தான்? இவன் தான் முக்காலத்தையும் உணர்ந்தவனாச்சு, சகல சாஸ்திரங்களும் கற்றவனா இருக்கானே, அவனும் ஏன் விழுந்து மாண்டான் அப்படின்னு, அவன் தான் சகல கலையும் கற்றவன் அப்படிங்கிறதுனால ஒரு செருக்கு அவனுக்குள்ள இருந்துச்சு. அந்த செருக்கு வந்து அவனை வீழ்த்துச்சு அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லும். இதெல்லாம் இந்த சம்பவத்தெல்லாம் ஏன் நம்ம இதை எடுத்துக்கணும் அப்படின்னா, சகாதேவனோட இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து மனசுல புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம எல்லாம் நம்ம ஜோதிடர்களா இருக்கிறோம் அப்படிங்கும்போது சகாதனுடைய சகாதேவனுடைய இயல்பு நம்மளுக்குள்ள எல்லாம் இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளேயும் சகாதனுடைய ஒரு பகுதி வந்து இயங்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம ஜோதிடனாவே இருக்கோம் இருக்கோம். ஏன்னா அந்த வழியில தான் அது எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் நம்மளுக்குள்ள அந்த உணர்வு இருக்குது. ஏன்னா எல்லாரும் இப்ப ஜோசியம் எவ்வளவோ பேர் படிக்கிறாங்க, எல்லாரும் ஜோதிடர் ஆகிறது கிடையாது, எல்லாரும் ஜோதிடத்துல வல்லவன் ஆகிறது கிடையாது. அந்த வந்து யாருக்கெல்லாம் அந்த பிராப்தமோ அந்த அம்சமோ அமையுதோ அவங்க தான் வல்லவனா ஆகுறாங்க. அப்படிங்கும்போது இந்த சகாதேவனுடைய வரலாறுல இருந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரத்தின் மேல ஈடுபாடு ஏற்படணும். ஏன்னா அவன் சின்ன வயசுல இருந்தே சகாதேவனுக்கு அந்த ஈடுபாடு இருந்தது. அது மாதிரி நமக்கும் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே எப்ப ஏதாவது சம்பாதிக்கணும், தொழில் செய்யணுங்கிறதுக்காகலாம் ஜோசியம் படிக்க கூடாது. நம்ம ஜோதிட சாஸ்திரங்கிறது ஒரு ஆர்வம் நம்மளுக்கு இயற்கையாவே அந்த பசி எடுக்கணும். ஒரு அறிவு பசி இருக்கும் போதுதான் நம்ம ஜோதிடத்துக்குள்ள வருவோம். ஏன்னா ஜோதிடர்கள் யாருமே ஒரு நம்ம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அடுப்பு கரியா தான் இருப்போம். ஆனா ஒரு நெருப்பின் இடத்துல போய் உக்காந்து அந்த உஷ்ணத்தை நம்ம அடைய அடையதான் நாமளும் ஜொலிக்க முடியும், ஜோதியாக முடியும். அப்படிங்கும்போது ஒரு ஜோதிடத்துறையில நம்ம வரோம் அப்படின்னா சாஸ்திரத்தின் மேல மரியாதையும் ஈடுபாடும் நமக்கு இயற்கையாவே இருக்கணும், அதை வளர்த்துக்கணும். அதற்கு மேல பார்த்தோம்னா இந்த தான் வந்து நாம சாஸ்திரம் கட்டுட்டோம், நம்மளுக்கு விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆணவ பேச்சு என்னைக்குமே இருக்கக்கூடாது. மக்களுக்கு சேவை செய்திருக்க செய்வதற்காக தான் நம்மளுக்கு இந்த சாஸ்திரம் கடவுள் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த அறத்தின் வழியிலையும் தர்மத்தின் வழியிலையும் செயல்படணும். எத்தனை வாழ்க்கையில வந்து ஒரு துன்பத்துல இருக்கிறவங்க, துயரத்துல இருக்கிறவங்க தான் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து ஜாதகம் கேட்பாங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டம் என்ன பண்றது, ஒரு சொத்து வாங்குறதா வேண்டாமா, திரு திருமணம் பண்றதா, எப்ப பண்றது, எந்த மாதிரி வாழ்க்கையை அமைக்கிறது, அப்ப குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துட்டு அந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்டத்துக்கு எப்படின்னு புரியாதவங்க தான் புரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடரை அணுகுவாங்க. அப்போ ஒரு ஜோதிடரா இருக்கிறவங்க ஒரு தெய்வாம்சம் பொருந்தியவரா நாம இருக்கணும். நம்ம ஜோதிடரா இருக்கிறவங்க வந்து நல் ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும், சத்தியத்தை பேசணும், பணத்துக்காக பொய் பேசக்கூடாது, பிறரை ஏமாத்தக்கூடாது. இந்த மாதிரி சாபங்களை வாங்கினா ஒரு பகுதி தான் அந்த ஜோதிடர் அனுபவிப்பாங்க, அதனுடைய பெரும்பகுதியை அவங்க பிள்ளைகள் அனுபவிப்பாங்க. அதனால பிள்ளைகளுக்கு காசு பணம் சேர்த்துறாங்கிற மாதிரி பாவத்தை சேர்த்து வச்சு அவங்களை துன்பத்துக்குள்ளாக்க கூடாது. ஏன்னா நாம எல்லாம் தெரிஞ்சவங்க. ஜோசிக்காரங்க இப்ப ஜாதகம் ஒருத்தர் கொடுத்துட்டு நம்மகிட்ட பாக்குறாருன்னா அவங்களுக்கு ஒரு ஆயுசே ஒரு பிரச்சனைக்குள்ளதா இருந்தா கூட நமக்கு புரியும். ஆனா நம்ம சொல்றதை கேட்டா அவங்க தாங்கிக்க முடியாத மாதிரி நிலைமையில கூட இருப்பாங்க. அவங்களுக்கு அதை பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு விளங்க வைக்கணும். அதே போல ஒரு பிரச்சனையே வர மாதிரி இருந்தா கூட அந்த பிரச்சனை எப்படிலாம் வருங்கிறது எடுத்து சொல்லி அவங்களை காப்பாத்தி விடுறதுக்காக தான் நம்மள கடவுள் மாதிரி நம்பி வர்றாங்க. அப்படிங்கும்போது ஒரு ஒவ்வொரு ஜோதிடரும் ஒரு தெய்வத்துக்கு சமமானவரா நம்ம வாழ்ந்து காட்டணும். நடைமுறை வாழ்க்கையிலும் நம்மளை வந்து கையெடுத்து வணங்குற மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும். அப்படிங்கும்போது தான் ஜோதிடன் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்துல உயர்ந்தவனா இருப்பான். ஏன்னா நாட்டை ஆள்ற அரசனா இருந்தாலும் மந்திரியா இருந்தாலும் ஒரு ஜோதிடன் இடம் தேடி வருவாங்க. சில சிலர் ஜோ ஆமாங்க இருந்தா அந்த அந்த காலத்துல அரண் அரண்மனையிலே வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து ஜோதிடரை நோக்கி வர்றாங்க. இன்னும் சொல்ல போனா தனியா நம்மளை வந்து கார் வச்சு கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல பெர்சனலா கூட நம்ம கிட்ட டிஸ்ப டிஸ்கஸ் பண்றாங்க. அப்போ வந்து அவங்க நம்மளுக்கு வந்து ஒரு வாகனத்தை அனுப்பிச்சு வைக்கிறதும், நமக்காக ஒரு ஆசனத்தை கொடுக்கறதும், நமக்கு ஒரு மரியாதை கொடுத்து தட்சணை கொடுக்கறதும், இதெல்லாம் மிகச்சிறந்த பேரா இருக்கும். உண்மையிலே எந்த ஒரு வேலை செய்யறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மேஜை செய்யறவனுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ எந்த ஒரு வேலை செய்யறவனுக்கும் சம்பளம் கூலி அப்படித்தான் வரும். ஆனா ஒரு ஜோதிடருக்கு பாத்தீங்கன்னா தட்சணைன்னு கொடுப்பாங்க. எதனாலன்னா அது தெய்வாம்சமான வரம். அது அது நம்ம ஜோதிடரெல்லாம் வாழ வைக்குது அப்படின்னா நாம அதற்கு தகுந்த சீலத்தோட வாழணும். அதனால வந்து நம்ம எல்லா ஜோதிடர்களுமே நல்ல ஒழுக்கத்தோட வாழணும். சமூகத்துல நம்மளுக்கு நல்ல மரியாதை இருக்குது. ஏதோ ஒண்ணு ரெண்டு ஜோதிடர்கள் சில தவறு பண்ணிடுறதுனால சிலர் மேலங்கையிலையும் பார்த்தாலும் கூட இன்னைக்கு வந்து எல்லா சமூகத்திலயுமே இன்னைக்கு நாடு முழுக்க பாருங்க ஏகப்பட்ட ஜோதிடர்கள் உருவாயிருக்காங்க, ஏகப்பட்ட ஜோதிட சங்கங்கள் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் என்னன்னா மக்கள் இடத்துல ஒரு அங்கீகாரம் இருக்கிறதுனாலதான் இது நடக்குது. அதனால இதற்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம தகுதிப்படுத்திக்கிட்டு எல்லாரும் சிறந்த ஜோதிடங்கிற பேரோடையும் பட்டத்தோடையும் சிறப்பா வாழணும்னு நான் இந்த சங்கத்தோட சார்பில் கேட்டுக்கிறேன். எனக்கும் வந்து இந்த ஜோதிடத்துறையில வந்து ஒரு உந்துதலா இருந்து நான் என்னுடைய ஒரு வளர்ச்சிக்கும் பக்கபலமா இருந்து எனக்கு பேராதரவு கொடுக்கக்கூடிய ஆஹ் சேலம் ஜோதிட சிங்கம் நம்மளுடைய குருநாதர் திரு விஜயனையா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, மேலும் எனக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய பேராசிரியர் துரைசாமி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும், எனக்கு தோழமையா இருந்து கை கொடுக்கக்கூடிய எல்லா ஜோதிட பெருமக்களையும் கரம் கூந்தி வணங்கி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
நன்றி நேயர் பெருமக்களே. இப்போ ஐயா அவங்க பேசுனதுல இருந்து ஜோதிடமும் சகாதேவனும் எவ்வளவு பெரிய ஞானம் பெற்றவராக இருந்தாலும் எல்லாம் என்னிடம் இருக்கிறது, எனக்கு தான் தெரியும் என்கிற கல்வி செருக்கு ஞான செருக்கு இருக்கக்கூடாது. ஆமா, இது வந்து இறைவன் கொடுத்த நமக்கு வந்து ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தோட மதிப்பு குறையாம நம்ம பயன்படுத்திக்கணும். ஆஹ் இறைவன் ஒரு இடத்துல சொல்றார், எல்லா பொருள்களிலும் நானே இருக்கிறேன், எல்லா பொருள்களுக்குள்ளும் என்னை எவர் ஒருவர் காண்கிறாரோ நான் அவரை விட்டு விலகுவதில்லை. ஆனாலும் அதுல அபரிமிதமா யார் மூலமா வெளிப்படுறாருன்னா இந்த உலகத்துல நாலு பேர் மூலமாக வெளிப்படுகிறார். அதுல ஒண்ணு யாருன்னா பெற்ற தாய் தகப்பன். ரெண்டாவது யாருன்னா ஆசிரியர், நமக்குள்ள அறிவின் தெளிவை கொடுக்கக்கூடியவர். மூன்றாவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் நோய்வாய்ப்பட்டு துன்பப்படும் போது உடல் நோயை நீக்கக்கூடிய மருத்துவர். நாலாவது யாருன்னா வாழ்வியல்ல இக்கட்டான நிலைமைக்கு போய் தன்னுடைய அடுத்த கட்டம் என்னன்னு தெரியாம தவிக்கிற போது அவருடைய வாழ்வியல் உண்மைகளை எடுத்து சொல்லி வாழ வைக்கக்கூடிய ஜோதி வருகிற இடம் ஜோதிடம். அந்த ஜோதிடத்தை தெளிவாக கொடுக்கக்கூடிய ஜோதிடர்கள். அப்போ இறைவனுடைய அருட்பிரகாசம் இந்த நாலு பேர் மூலமாதான் எல்லோருக்கும் போய் சேருது. இதை தெரிஞ்சுக்கிட்டு நமக்குள்ளும் இறைவன் நல்ல பணியை செய்ய வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அடியேன் ஒரு கருவி என்பதை மட்டும் நினைத்து கொண்டு செயலாற்றுங்கள்னு நம்ம தலைவர் சந்திரகுமார் ஐயா அவங்க தெளிவா பேசினாங்க. ரொம்ப சிறப்புங்க ஐயா, மகிழ்ச்சி. இதுக்கெல்லாம் காரணம் இல்லை நம்ம கௌரவ தலைவர் ஐயா. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த குரு பாரம்பரியம் வாழையடி வாழையாக வரும்போது அந்த குருவினுடைய பாரம்பரியத்துலதான் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில எங்களுக்கு கிடைச்ச வேதாத்ரி மகரிஷி குருநாதரும், அதே மாதிரி எங்களுடைய திதியோக கர்ணம் தணிகாசலம் ஐயாவும், நம்ம சுகர்நாடி ஐயா விஜயன் ஐயா அவர்களும் நமக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பொக்கிஷம். இது இந்த இது நமக்கு கடவுள் கொடுத்த வரம் என்று சொல்லி ஐயா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
இந்த ஹிஸ்டரி எல்லாம் தெரிஞ்சு அதை ஜோதிடத்துக்கு கொண்டாந்து கொடுத்தாரு இல்லையா நம்ம சந்திரகுமார். அவருக்கு நம்ம அஸ்ட்ரோ ஆன்லைன் சார்பாகவும் இந்த மாதாந்த கருத்து சார்பாகவும் அவருக்கு நம்ம அனைவரும் நன்றி சொல்லலாம். நன்றி, வணக்கங்க.
ஐயா பாலகிருஷ்ண ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
இன்னைக்கு நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கிட்டீங்க கருத்தரங்கத்துல.
சரி
இந்த ஒவ்வொரு ஜோதிடர் பேசுனதுல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அனுபவங்கள் கிடைச்சதுன்னு கொஞ்சம் உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்களேன்.
ஐயா, நானும் ஒரு ஜோதிடர் தான். பார்த்தீங்களா, நம்ம என்னதான் உட்காந்து நம்ம புக்கில் படித்து நம்ம என்னதான் செஞ்சு நம்ம ஒரு அறிவுபூர்வமாக செஞ்சு செயல்பட்டாலும் பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் எல்லா எல்லாருடைய கருத்துமே கரெக்டாக தான் இருக்குது. இதை சொல்ல போனால் அந்த மேக்ஸில் சொல்லுவாங்க அல்ஜிப்ரா, எந்த ரூட்டில் போனாலும் எக்ஸ்னு வச்சு போட்டால் நம்ம கணக்கு கரெக்டாக ஆன்சர் வருதுமா இல்லையா? அதுமாரி ஒவ்வொரு கரெக்டாக சரியாக வரும்.
கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா இருக்கும்.
அதுமாரி எல்லோருடைய ஒவ்வொரு விதம். அப்போ நம்ம விஜய் நாயர் எடுத்துக்காங்க, சுகர் நடையில் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறீங்க, அது இது திதியோகாரன் சொல்கிறீங்க. நம்ம சந்திரகுமார் ஐயா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சோதனை பிறந்த கதையை பற்றி சொன்னார், ஆச்சரியமா இருந்தது, அவ்வளோ அருமையாக அது கரெக்டான விளக்கம் சொன்னார். பார்த்தீங்களா. அப்புறம் மகாலிங்க ஐயா அவரும் அவர் அவ்வளோ அருமையாக சொன்னார். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஒரு கருத்தரங்கம் கண்டிப்பாக ஒவ்வொரு சோதிடம் வரணுங்கய்யா. வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவங்களோட இதை நம்ம நோட் பண்ணா கூட போகலாம். சும்மா அப்படியே உட்காந்து கவனிச்சுமாவே நம்ம சில நேரங்களில் வந்து நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது அவர் அப்படி சொன்னார், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு துல்லியமான பலன் நம்ம எடுத்து கொடுக்க முடியும். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க இந்த கருத்தரங்கம். எட்டாவது கருத்தரங்கிறது அது சனிக்கிழமை எட்டுங்கிற எண்ணுக்கு எட்டாவது கருத்தரங்கிறது ரொம்ப எனக்கு ஆச்சரியமான விஷயம், அருமையாக இருந்ததுங்க. ரொம்ப நன்றிங்க.
ஐயா சொன்ன மாதிரி இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்களும் வாங்க, எல்லாரும் கத்துக்கலாம், எல்லாரும் நமக்கு இது கிடைக்குதே. திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் சொல்லுவார், செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இப்போ இந்த கருத்தரங்கத்துல ஒரு ஆசிரியர் பேசுறாங்க அப்படின்னா அவங்க பல புத்தகங்களை ஆராய்ச்சி பண்ணி பல விதிமுறைகளை ஆராய்ச்சி பண்ணி அதுல ஒரு தெளிவு கிடைச்ச பிறகுதான் எடுத்துட்டு வந்து பேசுறாங்க. நீங்க பத்து புஸ்தகம் படிக்கிறதும் சரி, இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கத்துல பத்து நிமிஷம் கேட்கறதும் சரி. பத்து புத்தகம் படிச்சா எவ்வளவு நாள் ஆகும், பத்து நிமிஷம் கேட்டா எவ்வளவு நேரம் ஆகும். இந்த மாதிரி அற்புதமான வாய்ப்பு எங்க கிடைச்சாலும் எடுத்துக்கங்க. அந்த வகையில ஐயா அவங்க உங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சாங்க. மிக்க மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.
நன்றி ஐயா. சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய இந்த எட்டாவது கருத்தரங்கத்துக்கு சிங்கிபுரத்திலிருந்து வெங்கடேசன் ஐயா வந்திருக்காங்க. இன்றைய வகுப்பு அவருக்கு என்ன அனுபவத்தை தந்ததுன்னு ஐயாட்ட கேட்போம்.
ஆ சிங்கபுரத்துலேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நான் முதல் தடவையாக அந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவத்தில் அவங்க அவங்களுடைய இது விளக்கமாக எல்லாம் சொன்னாங்க. ஜோதிடம் என்பது நூற்றுக்கு ஆயிரம் பர்சன்டேஜ் உண்மை. ஜோதிட முறையில் வந்து பல விதமான முறையில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க முறையும் எல்லாம் சொல்லக்குள்ள பலன் வந்து எல்லாம் ஒரே மாதிரி அமையுது. இதில் வந்து நான் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு விஷயத்தை வந்து புதுசாக நான் கற்றுக்கிட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நன்றி, நன்றி ஐயா.
Salem online astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேலம் சோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய எட்டாவது மாத கருத்தரங்கத்திற்கு ஒரு புதிய அன்பர் அறிமுக வகுப்புக்கு வந்திருக்காங்க. ஐயா அவங்க இன்றைய நிகழ்வுகளை ஃபீட்பேக் எப்படி இருந்தது அப்படின்னு நம்மளோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்காங்க. குப்பனூர்ல இருந்து மூலிகை வைத்தியர் திரு கடவுள் அவர்கள். ஐயா, உங்களுடைய இன்றைய அனுபவங்களை பகிர்ந்துக்குங்கய்யா.
இது வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இன்னைக்கு வகுப்புல நம்ம நம்ம இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வாழ்க்கை வாழ்க்கை முறையில் கிரகங்கள் தான் நம்மளை இப்படி இயக்குது. இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது அனுபவ ரீதியாக அனுபவ ரீதியாக என்னால் உணர முடியுது. அதை என்னால் தெளிவாக வெளியே சொல்ல முடியல. ஆனால் கிரகங்கள் தான் ஆட்சி செஞ்சு நம்மளை வழி நடத்துது. அதை நம்ம துரிதமாக அதை ஆக்டிவேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை அமைச்சிக்கிட்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுதுங்கய்யா. இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லுவேன்.
நன்றியா, நன்றி. வாழ்க வளமுடன்.